வணக்கம், வாழ்க வளமுடன். சில கிரகங்களுக்கும் கோயில்களுக்கும் உள்ள தொடர்பு, அந்த கிரகத்தை நோக்கி நாம் இருக்கும் விரதம் அந்த கோயில்களுக்கு செல்லும்போது இரட்டிப்பான பலன்களை கொடுக்கும்ங்கிற விதத்தில் இப்போ நம்ம பார்க்க போகிறது மதுரையில் ஆட்சி செய்யும் மதுரை மீனாட்சி அம்மனை பற்றி பார்க்க போகிறோம். இந்த கோயிலில் தான் புதன் கிரகம் ஸ்தம்பனம் செய்யப்பட்டுள்ளது. புதன் கிரக பரிகாரம் செய்பவர்கள், புதன்கிழமை விரதம் இருப்பவர்கள் அவசியம் ஒரு முறை குடும்பத்துடன் மதுரை சென்று வருவது சிறப்பு. சொக்கநாதரும் மீனாட்சியும் திருக்கோலம் கொண்டுள்ள காட்சியை தரிசனம் செய்தால் கல்வி மற்றும் ஞானத்தில் சிறந்து விளங்கலாம், உடல் நலமும் பெறலாம். கவிஞர்கள், கதாசிரியர்கள், பள்ளி ஆசிரியர்கள், கல்லூரி விரிவுரை லெக்சரர்ஸ், பொதுஜன தொடர்புள்ள அதிகாரிகள், கலைஞர்கள் ஒரு முறை சென்று மதுரை மீனாட்சி அம்மனை தரிசித்தால் நல்ல பலன் கிடைக்கும். புதன்கிழமை விரதம் இருக்கும் நோக்கத்தில் உள்ளவர்கள், புதனின் அருளை பெற வேண்டியவர்கள் இந்த கோயிலில் போய் தங்களோட விரதத்தின் பலனை இரட்டிப்பாக மாற்றிக்கொள்ளலாம். வாழ்க வளமுடன்.